பாருங்க, மனைவி ஏங்கி ஏங்கி அழுகிறாங்க. 2 வருஷம் ஆக போகுது. இன்னும் 4 மாதம் வந்துச்சுன்னா 2 வருஷம். டிசம்பர் 28 வந்துச்சுன்னா இன்னும் 2 வருஷம் ஆயிடுச்சு அவர் இறந்து. பையன் எப்படி அழுகிறாங்க பாருங்கள். மக்கள் எப்படி துடிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க பாருங்கள். நல்ல மனிதராக இருக்க போய், நல்ல கணவனாக இருக்க போய், நல்ல அப்பாவாக இருக்க போய் இந்த தவிப்பு, இந்த பாசத்தை பார்க்க முடியுது. சில பேர் இருக்கானுவோ, மனைவியை பாடா படுத்திட்டு பிள்ளைங்களையும் டார்ச்சர் பண்ணிட்டு மனைவி செத்த பிறகு அவள் பென்ஷனை வாங்கி சாப்பிட்ற பசங்க இருக்காங்க.